அவங்களையும் வர வச்சு அந்த கூட்டத்தை, பொதுக்குழு கூட்டத்தை நடத்தினார். அப்படிங்கிறப்ப என்ன ஆகுன்னா, நேருக்கு நேரம் ஒருத்தர் ஒருத்தரை பார்க்கும்போது, அப்போ தலைவர் வந்து நம்மளை கூப்பிட்ருக்காரு, அப்போ அவனை எதிராளியும் அவனையும் கூப்பிட்ருக்காரு அப்படின்னா இது ரொம்ப கவனமாக இருக்கணுமோ, நாம் ஏதாவது சொன்னோன்னா அவன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினைக்க, உறுப்பினர் அல்லாதவங்களை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்களே, வந்திருக்காங்க இல்லையா, அவங்க நினைக்கிறாங்க தலைவர் நம்மளை கூப்பிட்ருக்காருன்னா அப்போது நம்ம நம்மளை பற்றி இவன் ஏதோ போட்டு கொடுத்துருப்பானோ, பொதுக்குழு உறுப்பினர் போட்டு கொடுத்துருப்பானோ அப்படின்னு சொல்லி அவன் சந்தேகப்பட, இப்படி இந்த சந்தேகம் என்னென்னா இது அப்படியே இருக்கட்டும்னு எம்ஜிஆர் ஒரு முடிவு எடுத்துட்டார். Ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் Ithayakkani Vijayan வணக்கம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய என்ற மாபெரும் கட்சியை வந்து எப்படி வழிநடத்தினார், எப்படியெல்லாம் அதை வந்து கொண்டு போனார், எப்படி டெவலப் பண்ணார், கட்டமைச்சார், இப்படி பல விஷயங்கள், அதாவது பல நூறு விஷயங்கள் இருக்குது. அதை ஒன்றும் சொல்லிக்கிட்டே போனால் அதுக்கு வந்து அது அதுக்கு முற்றுப்புள்ளியே வைக்க முடியாது, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஏன்னா அதுக்கப்புறம் வந்தவங்களாம் அந்த அந்த வழியை அந்த வழித்தடத்தில் செல்லாமல் வெவ்வேறு வழிகளில் சென்றதால் தான் இன்றைக்கி இருக்கிற இந்த இவ்வளோ குழப்பங்களுக்கும் இவ்வளோ பிரச்சனைகளுக்கும் காரணம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எழுபத்தி நாலில் பொதுக்குழு கூட்டம் இங்கே சென்னையில் நடக்குது. இன்றைக்கி இருக்கிற உதயம் தேட்டருக்கு பக்கத்தில் ராணி அண்ணா அதனுடைய திருமண மண்டபம், அந்த மண்டபத்தில் வச்சு நடக்குது. அது கார்பரேஷன் பில்டிங்கு. அந்த அது சாதாரண இடத்துல இவங்கெல்லாம் பெரிய பெரிய ஏசி மகா ஹாலு, அந்த ஹால் இந்த ஹால்னு சொல்லிட்டு வசதியான இடம் நோக்கி போகிறாங்க. இப்போ இருக்க அதாவது Jayalalithaa வுக்கு அப்புறம் வந்தவங்களாம் அந்த மாதிரி போகிறாங்க. ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சினிமாவில் வசதியாக இருந்த காலகட்டத்தில் இருந்து அதுக்கு அடுத்த கட்டத்தில் அரசியல் நோக்கி போகும்போது இருக்கிற ச பிரச்சனைகளில் இருக்கிற கஷ்டங்களை எல்லாத்தையும் வந்து தாண்டி என்னென்னா ரொம்ப சிம்பிளாக எளிமையாக வந்து கட்சியை நடத்தினார். எளிமையான அணுகுமுறையில் கட்சியை நடத்தினார். ஆனால் மக்கள் மத்தியில் செல்வாக்கு கூடிக்கிட்டே போச்சு ஒழிய குறையல. அது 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 வந்து அவருக்கு மக்களை நம்பினார். தன்னை நம்பிதுங்கிறத விட தன்னையும் நம்பினார், மக்களையும் நம்பினார். அதனால தான் வந்து தொடர்ந்து வெற்றிகளை அவரால் வந்து சென்றடைய முடிஞ்சது. அப்படி எழுபத்தி நாலில் அந்த நான் சொல்கிற சென்னை உதயம் தேட்டரில், அசோக் நகரில் இருக்கிற உதயம் தேட்டர் அருகில் உள்ள ராணி அண்ணா மண்டபத்தில் பொதுக்குழு கூட்டம். அந்த கூட்டத்துக்காக எல்லா பொதுக்குழு உறுப்பினர்களையும் வந்து எம்ஜிஆர் இன்வைட் பண்ணுறாரு. இன்வைட் பண்ணும்போது ஒரு ஒரு விஷயத்தை வந்து அவர் நினைவு கூர்றாரு. என்னென்னா, கட்சியில் உள்ளவங்களை நிர்வாகிகள்கிட்ட, அதாவது எல்லா தமிழகம் எங்கும் இருக்கின்ற அத்தனை இடங்களில் உள்ள பொதுக்குழு உறுப்பினர்கள் அவர்களுக்கு எதிரான போக்கில் இருக்கிறவங்க, அதாவது அந்தந்த பகுதியில் லோக்கல் ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, லோக்கல் பாடி, அந்த எதிராக இருக்கிறவங்க எல்லாம் ஒரு ஒரு பொதுக்குழு உறுப்பினர் இருக்குன்னா அவருக்கு எதிரான ஆள், கட்சியில் இருக்க எதிரான ஆள், இப்படி இந்த பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து அவருக்கு கடிதங்கள் வாயிலாக, தொலைபேசி வாயிலாக, நேரில் சந்திக்கும் போது இப்படி நிறைய வருது. எல்லாத்தையும் அவர் வந்து வாங்கிட்டு இருக்கார். அப்பப்போ வந்து அப்பப்போ தீர்த்து வைக்கிறாரு, அப்பப்போ சமாதானம் பண்ணுறாரு, அப்பப்போ சரி பண்ணுறாரு, எல்லாம் செஞ்சுட்டு இருந்தால் கூட அது ஒரு தீராத பிரச்சனையாக வளர்ந்தீங்கன்னா அரசியல் வரலையா? அரசியல் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. கருணாநிதி தலையெடுத்ததுக்கப்புறம் அரசியலுடைய போக்கே வேறு திசையில் போயிடுச்சு. ஸோ அது வந்து அந்த அந்த பாதிப்பும் அந்த எதிரொலியும் வந்து அதிமுகவிலும் இருக்குது. அதை வந்து எம்ஜிஆர் சரி பண்ணுறாரு. சரி பண்ணால் கூட அதை ம மேலும் சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாருன்னா, பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாரும் இன்வைட் பண்ணும்போது அவங்களுக்கு போட்டியாக இருக்கிறவங்க, அந்தந்த பகுதியில் அந்தந்த தொகுதியில் இருக்கிறவங்க, போட்டியாக இருக்கிறவங்களை எல்லாம் இன்வைட் பண்ண சொல்கிறார். அவங்க மெம்பராக இல்லாட்டா கூட, பொதுக்குழு உறுப்பினராக இல்லாட்டா கூட இன்வைட் பண்ண சொல்கிறார். அவங்களையும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களையும் வர வச்சு அந்த கூட்டத்தை, பொதுக்குழு கூட்டத்தை நடத்தினார். அப்படிங்கிறப்ப என்ன ஆகுன்னா, நேருக்கு நேரம் ஒருத்தர் ஒருத்தரை பார்க்கும்போது அப்போ தலைவர் வந்து நம்மளை கூப்பிட்ருக்காரு, அப்போ அவனை எதிராளியும் அவனையும் கூப்பிட்ருக்காரு அப்படின்னா இது ரொம்ப கவனமாக இருக்கணுமோ, நாம் ஏதாவது சொன்னோன்னா அவன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினைக்க, உறுப்பினர் அல்லாதவங்களை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்களா வந்திருக்காங்க இல்லையா, அவங்க நினைக்கிறாங்க தலைவர் நம்மளை கூப்பிட்ருக்காருன்னா அப்போது நம்ம நம்மளை பற்றி இவன் ஏதோ போட்டு கொடுத்துருப்பானோ, பொதுக்குழு உறுப்பினர் போட்டு கொடுத்துருப்பானோ அப்படின்னு சொல்லி அவன் சந்தேகப்பட. இப்படி இந்த சந்தேகம் என்னென்னா இது அப்படியே இருக்கட்டும்னு எம்ஜிஆர் ஒரு முடிவு எடுத்துட்டார். அந்த பொதுக்குழு கூட்டம் எல்லாம் பேசி முடித்து இது பண்ணதுக்கப்புறம் வந்து நான் சொல்கிறது எழுபத்தி நாலு எல்லாரும் போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் என்னென்னா அந்தந்த ஏரியாவில் அவன் பிரச்சனை அவனே பார்த்துக்கிட்டு, நம்ம தலையிட வேண்டியதே இல்லை, நம்மகிட்ட அந்த பிரச்சனை வராது அப்படின்னு ஒரு தொலைநோக்கு பார்வையோடு ஒரு புத்திசாலித்தனமான ஒரு சிந்தனையோடு எம்ஜிஆர் வந்து அன்றைக்கி நடந்துக்கிட்டார். அது அதனால தான் வந்து அந்த எம்ஜிஆர் இருந்த காலம் வரைக்கும் அந்த கட்சி ஒரு கட்டுக்குள்ளே கட்டுப்பாடோடு இருந்ததுங்கிற சொல்கிறதுக்கு நான் சொல்கிற இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு உதாரணம். ஏன்னா பா லோக்கல் பாலிடிக்ஸ் மாதிரி ஒரு தலைவலி பிடிச்ச வேலை வந்து எதுவுமே கிடையாது. இதுவே Jayalalithaa பீரியடில் எப்படி நடந்துச்சு தெரியுமா? அதாவது கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, ஒரு நிர்வாகி எம்எல்ஏ மேலேயோ ஒரு எம்பி மேலேயோ ஒரு மாவட்ட செயலாளர் மேலேயோ வந்து கம்ப்ளைண்ட் கடிதங்களுக்கு வந்து போயஸ் கார்டன் போகும். அந்த கடிதங்களை வந்து பார்க்கும்போது அந்த அம்மா கவனத்துக்கு போகிறது எத்தனை போகுங்கிறது சொல்ல முடியாது. ஏதோ போகும், சில இது போகும், சில இது போகாது, ஒரு மாதிரி பிரச்சனை தீரப்படும். ஆனால் இதை வச்சு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அங்கே உள்ளவங்க நிர்வாக நிர்வாகத்தில் இருந்தவங்க, தோட்டத்து நிர்வாகம், கட்சியில் இருந்த நிர்வாகத்தில் இருந்த சில பேர் என்ன அதை அதை பயன்படுத்திக்கிட்டாங்க, வருமானம் தேடுற வழியாக பயன்படுத்திக்கிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னா, அந்த கம்ப்ளைண்ட்டை யாருக்கு அனுப்பியிருக்காங்களோ அந்த அவரே கூப்பிட்டு உன்னை பற்றி இப்படி கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, இது என்ன பண்ணலாம், அம்மா கவனத்துக்கு கொண்டு போகலாமா அப்படின்னு சொல்லி ஒரு இதை கேட்பாங்க. ஐயோ வேண்டாங்க வேண்டாங்கன்னா அப்படின்னா இவ்வளோ கொடு. இப்படி பணம் சம்பாதிச்சவங்க இன்றைக்கி இருக்காங்க, கட்சிக்கு உள்ளேயும் இருக்காங்க, கட்சிக்கு வெளியிலையும் இருக்காங்க. அதாவது கொஞ்சம் நஞ்ச சம்பாத்தியம் கிடையாது, இன்னும் பல நூறு கோடிகள். ஏன்னா அந்த கட்சி வந்து இப்படி இருக்கிறதுக்கு, இந்த லட்சணத்துக்கு இருக்கிறதுக்கு காரணம் வந்து Jayalalithaa வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா த தவறான பேர் வழிகள் வந்து அந்த அம்மாவை சுற்றி நின்றுட்டாங்க. நின்றுட்டதனுடைய விளைவு தான் அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. எம்ஜிஆர் கிட்ட அந்த இதெல்லாம் நடக்காது, நடக்கிறதுக்கு வாய்ப்பும் இல்லை, அவருக்கு இடம் கொடுத்ததும் கிடையாது. ஏன்னா அவருக்கு அவர் கண்காணிக்கிறாங்கிறாருன்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பயம் இருக்கும். எம்ஜிஆர் நம்மளை வந்து கவனிக்கிறாரு, நம்மளை கண்காணிக்கிறாரு அப்படிங்கிற பயத்தை எல்லாருக்கிட்டையும் உண்டு உண்டாக்கி வச்சுருந்தார். அதுதான் தலைமை பண்பு, அதுதான் தலைமையினுடைய தைரியம், தலைமையினுடைய புத்திசாலித்தனம். அந்த அந்த அது வந்து பின்னாடி வர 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 அப்படியே தேஞ்சு போச்சு. இன்றைக்கி இன்றைக்கி வரைக்கும் அது எதிரொலிக்குது. சரியாகும், சரியாக வேண்டும் என்று நாம் எதிர்பார்ப்போம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய நம்பி இந்த சிந்தனைகளை நம்ம உருவாக்குவோம். அது அடுத்தடுத்த கட்டங்கள் அது வரும். நன்றி, வணக்கம்.